இன்றைய தினம் கோவையில் பாராளுமன்ற பொறுப்பாளர்கள் வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் எந்த மாதிரியாக செயல்பட வேண்டும் என்பதற்கான கூட்டமானது நடந்திருக்கிறது. அதில் தமிழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களும் கட்சியினுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் அவர்களும் இன்றைய கூட்டத்தில் பிரதானமாக அமைப்பு ரீதியாக, அரசியல் ரீதியாக எந்தெந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது பற்றி பாராளுமன்ற பொறுப்பாளர்களுக்கு, அமைப்பாளர்களுக்கு அவர்கள் குறிப்புகள் தந்திருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை ஃபஸ்ட் ஆர் செகண்ட் ஃபேஸில் தேர்தல்கள் நடக்கும். அதனால் தேர்ட் வீக் ஆஃப் ஏப்ரல்குள்ள தமிழக தேர்தல்கள் முடிவடைகிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன பாராளுமன்ற தேர்தல் ஷெட்யூல் படி நடக்கும்னு சொன்னால் நமக்கு பை டுவெண்ட்டியத் ஏப்ரல் எலெக்ஷன்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாட்கள் கையில் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் இருக்கின்ற சாதகமான சூழ்நிலை ஒன்று, நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஆயிரம் பேசினாலும் அயோத்திய ராமஜென்ம பூமியில் பிஜேபியோட மேனிஃபெஸ்டோவில் இருக்கிற விஷயம், நாம் அயோத்தியில் ஆலயம் அமைக்க உதவிகரமாக இருப்போம். பிஜேபி முதல் முதல்ல எண்பத்தி ஒம்பது பல்லாம்பூர் தீர்மானத்திலேயே நாம் கோயில் கட்டுவோம்னு சொல்லலை, அதற்கான உதவிகள் செய்வோம், கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் உருவாக்குறதுக்கான பணிகள் செய்வோம் அப்படின்னு சொன்னதை முழு மன திருப்தியோடு நிறைவேற்றி இருக்கிறது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலான அரசு. அதில் மக்கள்கிட்ட ஒரு பெரிய நல்லெண்ணம், குட்வில் உருவாகி இருக்கு. இரண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை மாத்திரம் இங்கே பண்ணி கொண்டு இருந்ததை நாம் பார்த்தோம். ஆனால் போன தேர்தலை விட இந்த தேர்தலுக்கு ஒரு மாறுபட்ட சூழ்நிலை என்னன்னா, இந்த திட்டங்கள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கள்ங்கிறத மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இதை பயன்படுத்தி நாம் ஒரு ஒரு வீட்டையும் அணுக வேண்டியது எப்படிங்கிறது பற்றி இன்றைக்கி பார்லிமெண்ட் இன்சார்ஜஸ் அண்ட் கன்வீனர்ஸ்க்கு குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இன்னிலேருந்தே கிராமம் செல்வோம் நிகழ்ச்சியானது துவங்கி இருக்கிறது. இன்னிலேருந்து ஒரு வாரம், அதாவது ஒரு ஒரு கிராமத்திற்கும் ஒரு ஒரு வாக்காளர் வீடுகளுக்கும் நாம் செல்ல வேண்டிய அவசியம் பற்றி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதோட ஒர்க்கர்ஸ்ட ஒரு பெரிய உற்சாகம் முன்னாள் துணை பிரதமர், உள்துறை அமைச்சராக, இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய அரசியலில் ஒரு மையப்புள்ளியாகவும் அரசியலுக்கு திசை கொடுத்த ஒரு அரசியல்வாதின்னு சொன்னால் அது திரு லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள். என்ன ரெண்டு எம்பி எண்பத்தி நாலில் ஜெயித்த நிலையிலிருந்து சற்றே பின்னோக்கி பார்ப்போமே ஆனால் இன்றைய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதில் மகத்தான பங்கு வகித்தவர் திரு லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள். அவர் உண்மையிலேயே ரத்தனமாக இருந்தார். அதை அரசாங்கம் பாரத ரத்னா கொடுத்ததன் மூலமாக உலகிற்கு அறிவித்திருக்கிறது. ஆகவே கட்சியினுடைய பல்வேறு மட்டத்தில் இருக்கின்ற ஒர்க்கர்ஸ் வந்து இதன் மூலம் உற்சாகம் பெற்று அவர்கள் தேர்தல் பணியாற்றவும் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முன்னாள் நிர்வாகிகளெல்லாம் எந்த மாதிரியாக அவர்களை களத்தில் இறக்கி பணியாற்ற வேண்டும், இந்த சந்தர்ப்ப சாதகமான சூழ்நிலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஆகியவை பற்றி இன்று குறிப்புகள், அறிவுறுத்தல்கள் தரப்பட்டிருக்கிறது. So it will go a long way in ensuring the success of B J P at the hustings அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இப்போ தற்போது பிஜேபி பிஜேபிக்கு ஆப்போசிட்டா இந்தியா கூட்டணியில ஒவ்வொருத்தரா தள்ளி போயிட்டே இருக்காங்க.
நீங்கள் கேட்குறது எதுவும் இருந்தால்,
இது எந்த அளவுக்கு போகும்?
அதாவது அப்படி ஒரு கூட்டணி இல்லைங்கிறது ஒரு பெரிய புரிதல் நமக்கு வராமல் இருந்தது. குறிப்பாக ஊடகங்களில் இன்னும் ஒரு மாய பிம்பம், புள்ளி வச்ச கூட்டணியை ஐ புள்ளி, என் புள்ளி, டி புள்ளி, ஐ புள்ளி, இந்த மாதிரி ஒரு புள்ளி வச்ச கூட்டணியை அதுக்கு ஃபுல் ஸ்டாப்பே வச்சுட்டாங்க இப்போ எல்லாரும். அதோட கன்வீனரே இன்றைக்கி அதில் இல்லை. அந்த அளவிற்கு இதுக்கு என்ன காரணம்? காரணம், குறிக்கோள் இல்லாது அமைகின்ற கூட்டணிகள் நிலைக்க முடியாது. ஏன்னா ஒரே ஒன் பாயிண்ட் ப்ரோக்ராம், மோடி ஹட்டாவ், மோடி அவர்களை எப்படியாவது நீக்கணும். அது தவிர இவங்களுக்கு வேறு ஏதாவது குறிக்கோள் இருக்கா, அஜெண்டா இருக்கா அப்படின்னு சொன்னால் இல்லை. அதனால் இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு, அந்த கூட்டணியே திசை தெரியாமல், அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற ஒரு முக்கியமான கட்சி, முக்கியமான தலைவர் தீதி மம்தா பானர்ஜி, அவங்க சொல்கிறாங்க, ஏய் நீ நாற்பது சீட்டு ஜெயிக்க மாட்டேன். நான் சொல்லலை, ராஜா சொல்லிட்டான்னா வைரலாக போச்சு, அவர் வந்து அதிரடியாக பேசிட்டார் அப்படின்னு நான்லாம் சொல்லலை, பிஜேபியில் யாரும் சொல்லலை. ஆனால் மமதா தீதி என்ன சொல்லியிருக்காங்க, காங்கிரஸால் நாற்பது சீட்டு வர முடியாது. ஆக அவங்க லட்சணம் என்னென்னு அவங்களுக்கு உள்ளேயே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆகவே கொள்கை இல்லாதவர்கள் ஒன்றாக வந்தால் அதனால் எந்த பலனும் இருக்காது அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கலகலத்து போயிருக்கிறது நமக்கு காட்டுது. நீங்கள் I am not a fortune teller. வந்து இது என்ன சாலை ஓரத்தில் கிளியை வச்சுன்னு உட்காந்துருக்கோமா இவ்வளோ சீட்டு கிடைக்கும் அப்படின்லாம் பேசுகிறதுக்கு இல்லை. ஒரு விஷயம் நீங்கள் உள்பட, அதாவது நான் சொல்கிறது ஊடக நண்பர்கள் உட்பட ஒப்புக்கொள்கின்ற விஷயம், பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழகத்தில் வளர்ந்து வரும் கட்சி. மற்ற கட்சிகள் ஒன்று ஸ்டாக்னேட் ஆகியிருக்கு, இல்லை பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் பிஜேபி ஒரு growing political force in Tamil Nadu அப்படிங்கிறதுனால இந்த தேர்தலில் அதற்கு சாதகமான முடிவுகள் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கிற மாதிரியே எனக்கும் இருக்குது.
தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் சொல்லி நடிகர் விஜய் அறிவிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
கரெக்டு. ஆ,
வர சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லை. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒவ்வொரு நடிகர்?
அதனால் இது எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறபடியே நாம் இப்போ விவாதிக்கிறதுக்கு தேவையில்லை. நாம் எப்போ விவாதிக்கணும் அதை பற்றி? சட்டமன்ற தேர்தல். காரணம் என்னென்னா, அவர் அரசியல் மூலமாக மக்கள் சேவை செய்யணும்னு விரும்புகிறாருன்னு தெரியுது. வரவேற்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு மேலே அவர் வந்து இஷ்யூஸ்க்கு அவரோட ரியாக்ஷன் வந்தால் அப்போ நாம் ரியாக்ட் பண்ணலாம். இப்போ வந்திருக்கார், வந்திருக்கிறவர் அரசியல் மூலமாக மக்களுக்கு சேவை செய்யணும்னு விரும்புகிறார், நல்ல எண்ணம், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன்.
அவரோட படத்துக்கு ஒரு சில படத்துக்கு நீங்க எதிரான கருத்து சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசியல் அறிவிக்கும் போதே பிளவுவாத அமைப்புகளுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி கட்சி அமைக்கிறாரு.
கரெக்ட் இல்லை, அதாவது நீங்கள் சொல்லும்பொழுதே கேள்வி நல்லா தான் கேட்டீங்க, துவங்கினீங்க. அந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்தை நான் விமர்சித்திருக்கிறேன். காரணம், உங்களுக்கு இதை மெமரியை ரிஃபர்பிஷ் பண்ணுறதுக்குன்னு சொல்லணுன்னா, இந்தியாவில் கல்வி இலவசம், ஏழை எளிய மக்களுக்கு கல்வி இலவசம், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இலவசமாக கொடுக்கணும். அதே மாதிரி மருத்துவம் இலவசம். இதை வந்து டிஸ்டார்ட் பண்ணி கருத்துக்கள் இருக்கும் பொழுது நாம் சொல்கிறோம், இல்லை உண்மை இல்லை. மலையா சிங்கப்பூர், அதாவது மலேசியா சொன்னாரா சிங்கப்பூர் சொன்னாரான்னு, அங்கெல்லாம் நீங்கள் வந்து இம்மீடியட்டாக அட்மிட் பண்ண முடியாத ஹாஸ்பிட்டல்ஸில் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. It's not free also. அதனால் அதை சொன்னோம். நம்ம அந்த படத்தில் வந்த கருத்தை நாம் சொல்லப்போனால் நம்மளோட விளக்கத்தை கொடுத்தோம், அவ்வளவுதான். அதனால் இப்போவும் அவர் கட்சி பேர் அறிவிச்சிருக்கார், அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். நான் அதனால் என்னோடய ரியாக்ஷனை அந்த அளவில் இந்த நிறுத்திக்க விரும்புகிறேன்.
படம் அந்த டைம் நீங்க சொன்ன கருத்துக்கு கலெக்ஷன் அதிகமாச்சு. இப்போ ஏதாச்சும் சொன்னா நீங்க ஏதாச்சும் கட்சி வெற்றி பெறும்.
ஓ, நீங்கள் ப்ரொமோட் பண்ண நினைக்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேன், அப்போவும் பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ், அதனால் கூடித்து அப்படின்னு நான் கிளைம் பண்ணுறதுக்கும் விரும்பலை. என்ன அது தவறுன்னு நான் நினைக்கல. அன்றைக்கி அன்றைக்கி அந்த படத்தில் இருந்த கருத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ண வேண்டியது, உண்மை நிலை என்னன்றது சொல்ல வேண்டியது சொன்னோம். இன்றைக்கி அவர் அரசியல் மூலமாக மக்கள் பணியாற்ற விரும்புகிறார், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், அவ்வளவுதான்.
இல்லை, இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய அந்த தேர்தல் பிரச்சாரம்ன்றது வந்து திமுக தமிழக அரசை தாக்கி இருக்குமா, இல்லை திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளையும் தாக்கி இருக்குமா?
நீங்கள் ஒன்று பாசிட்டிவ், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் பற்றின நெகட்டிவிட்டி எந்த ஒப்பீனியனும் மக்கள்கிட்ட இல்லை. ரெண்டாவது, காங்கிரஸ்லேருந்து யாரோ வந்து தலைவர் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மக்களுக்கு கற்பனை கூட இல்லை. ஏன்னா அது நடக்காது. இது என்னுடைய காலஞ்சென்ற நண்பர் திரு காளிமுத்து அவர்கள் மாதிரி சொல்லணும்னா வந்து கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி சோறு புகாது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. அவர் சொன்னது, நான் சொன்னதில்லை. அதை நான் இப்போ என்டாஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான்.
அதாவது ஆஹ், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சியினுடையுமே இப்போ எந்த விதமான தொடர்பும் இல்லாம இருக்கக்கூடிய நிலையில திமுகவை தாக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவை வந்து தாக்குறது கிடையாது அப்படின்ற ஒரு
காரணம், திமுக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது. ஏடிஎம்கே ஆளுங்கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி எதிர்கட்சின்னு பார்லிமெண்ட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டால் ஆளுங்கட்சி பிஜேபி, எதிர்கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸோட திமுக கூட்டணி. அதனால் நம்ம அதை விம அதிகமாக விமர்சிக்க வேண்டியிருக்கு. ஏடிஎம்கே அந்த இடத்துல இல்லைங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம்.
தமிழகத்தை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக அப்படின்றது வந்து மக்கள் அளித்த ஒரு அங்கீகாரம் தான்.
நடக்கிற தேர்தல் பார்லிமெண்ட்டுக்கு, அசம்பிளிக்கு இல்லை. அதனால் இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்கிற விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கலாம்.
அதிமுக இப்போதைக்கு சீன்ல இல்லை அப்படின்றீங்க.
பார்லிமெண்ட்டில் இரலவெண்ட்டுங்கிறேன் நான். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காம்பினேஷன்ஸில் அவங்க தனியாக இருக்காங்க. நீங்கள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபியினுடைய அன்றைய முன்னாள் தலைவராக இருந்த திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடம் ஜெயலலிதா அவர்களை போய் பார்த்தார். அப்போது அவரோட கருத்துக்கள் கேட்டபொழுது, நீங்கள் தான் வருவீங்க, அதாவது that is B J P வரும், அதுக்கு ஏதாவது ஷார்ட்ஃபால் இருக்குமானால் நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஜனாஜி அவர்கள் நேரடியாகவே சொன்னது, அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடி நாம் கூட்டணி வச்சா என்ன அப்படின்னு. இப்போ அவங்க சொன்னாங்க, நான் சிலரோட கூட்டணி வச்சுருக்கிறதுனால உங்கள்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே கமிட் பண்ண முடியலை. ஆனால் இது தெரிஞ்ச உடனே திரு வைகோ அவர்கள் வந்து, நமக்கு பிரதமர் கேண்டிடேட் கிடைக்கிது பிஜேபியோட கூட்டணி வச்சா, அதனால் நாம் வந்து இதை பரிசீலிக்கணும் அப்படின்னு சொன்னார்னு மேடம் ஜெயலலிதா சொன்னாங்க. அதனால் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் முழுது எது material, who is your P M candidate, Modi versus unknown, அதான் இன்னைக்கு சூழ்நிலை. அதனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் யாருமே எடுபட மாட்டார்கள். இது ஹேட்ரிக்குங்கிறது மட்டும் இல்லை, take it from me, four hundred plus அப்படிங்கிறது தான் பிஜேபியோட வெற்றியாக இருக்கும்.
இல்ல, தேசிய அளவுல அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ்னாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த
தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது.
இல்ல, அந்த இடத்த வந்து தமிழகத்துல வந்து அதை பிடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சிறுபான்மையினுடைய வா-
நான் என்ன சொல்கிறேன், அதுதான் ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். B J P is the only political party growing in Tamil Nadu.
இந்த சிறுபான்மையினர் வாக்குகள் ஒட்டுமொத்தமா வந்து அதிமுகவுக்கு சாதகமா இருக்கு.
நீங்களே சொல்லிட்டீங்க சிறுபான்மையினர்னு. ஒன்று, இந்த தவறான ஒரு கருத்து, இந்த ஒரு நேரேட்டிவ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிஜேபி யாரோட கூட்டணி? ஏடிஎம்கேயோட. அந்த கூட்டணி எவ்வளோ சீட்டு ஜெயிச்சது? பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுக்கு முப்பது. சரி, பதினெட்டு மாதத்தில் கூட்டணி யாரோட? டிஎம்கேயோட. அப்போது முப்பத்தொம்போதுக்கு இருபத்தாறு, டூ தேர்டு. அதனால் பிஜேபியோட கூட்டணி வச்சா சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது, வெற்றி வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறதே it is a myth created by vested interest. என்ன, தங்களோட பர்பஸ் சர்வ் ஆகணுங்கிறதுக்காக சில பேர் பேசுகிற பேச்சு. இன்றைக்கி எல்லா மூணு பெரிய மாநிலம் ஜெயிச்சிருக்கோம், அங்கெல்லாம் சிறுபான்மையினர் ஓட்டுகள் இல்லையா? தமிழ்நாட்டை விட கூட இருக்குது. அதனால் நீங்கள் சிறுபான்மையினர் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு மித்து, சிறுபான்மையினர் ஓட்டு இல்லாமல் ஜெயிக்க முடியாதுங்கிறதும் ஒரு மித்து. அதனால் இது ஒரு பலனளிக்கக்கூடிய விவாதம் இல்லை.
மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் திமுக கூட்டணியில சேருவார் என கூறப்படுகிறது.
ம் அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொன்னார்?
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஊழலுக்கு எதிராக எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு திமுகவில் தேர்தல் நடக்கிறதுக்குள்ளே இந்த அறுபது நாள்லேயே அரை டசன் மந்திரி உள்ளே போனாலும் போகலாம். என்ன, செந்தில் பாலாஜி நீதிமன்றமே கேட்குது, எப்படி ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டில் ஜெயிலில் இருக்கிறவரை நீங்கள் மந்திரியாக வச்சுட்டு இருக்கீங்க? சரி, ஏவா வேலு வீட்டில் பொன்முடிக்க வந்திருக்கிற தீர்ப்பு இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? Why should he be blind towards all these things? அப்படின்னா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது பேசினதையும் வெற்று வார்த்தைகள் அதை நிரூபிக்குது. இதை தான் நான் சொல்ல முடியும் கருத்தை. கமலஹாசனுக்கு ஊழலை ஃபைட் பண்ணுறோங்கிற எண்ணம் லவலேசமும் இல்லை. அவர் ஊழலுக்கு எதிரானவர் இல்லை, ஊழலுக்கு உடன் போகிறவர் அப்படின்னு ஆகும். Okay, thank you.